அணிகளின் வகைகள். ஃபஸ்ட்டு வந்து நிறை அணி, ரோ மேட்ரிக்ஸ், நிரல் அணி, காலம் மேட்ரிக்ஸ், சதுர அணி, ஸ்கொயர் மேட்ரிக்ஸ், மூலைவிட்ட அணி, டயாக்னல் மேட்ரிக்ஸ், திசையிலி அணி, ஸ்கேலார் மேட்ரிக்ஸ், சமணி அல்லது அலகு அணி, ஐடென்டிட்டி ஆர் யூனிட் மேட்ரிக்ஸ், பூஜ்ஜிய அணி அல்லது வெற்று அணி, zero matrix or null matrix, நிறை நிரல் மாற்று அணி, டிரான்ஸ்போஸ் ஆஃப் எ மேட்ரிக்ஸ், முக்கோண அணி, ட்ரையாங்குலர் மேட்ரிக்ஸ். மொத்தம் நயன் நயன் மேட்ரிக்ஸ் இருக்குது. டைப்ஸ் ஆஃப் மேட்ரிக்ஸு நயன் இருக்குது. இப்போது இதில் வந்து ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு சம்மும் இருக்குது. இப்போ இதை நிறை அணினா என்னன்னு பார்க்கலாம். நிரல் அணி, சதுர அணினா என்ன, இப்படி ஒவ்வொரு டாப்பிக்காக எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அப்போ தான் என்ன எப்படி போடணும், ரோ மேட்ரிக்ஸ்னால் என்ன, காலம் மேட்ரிக்ஸ்னால் என்னன்னு எப்படின்னு தெரியும். ஃபஸ்ட்டு வந்து நிறை அணி, ரோ மேட்ரிக்ஸ். ரோ மேட்ரிக்ஸ்னால் என்னன்னா ஒரே ஒரு ரோவை மென்ஷன் பண்ணுறது தான். இப்போ இங்கே வந்து ரோவை மென்ஷன் பண்ணி எழுதுகிறோம். ஒன் டூ த்ரீ ஃபோரு, இது வந்து ஒரு ரோ. இதை தான் ரோ மேட்ரிக்ஸ்னு சொல்லுவோம். இங்கே ஒரே ரோ மேட்ரிக்ஸ் மட்டும் தான் இருக்கும். இப்போ இதை வந்து ஒன் கிராஸ் ஃபோர்னு எழுதுவோம். ஏன்னா ஒரு ரோ இருக்குது, ஃபோர் காலம் இருக்குது. One one two three four, four column இருக்குது. அதனால் இதை ஒன் கிராஸ் ஃபோர்னு எழுதுவோம். இதுதான் ரோ மேட்ரிக்ஸ், ஒன் கிராஸ் ஃபோருங்கிற வரிசையில் அமையும். அடுத்து நிரல் அணி, காலம் மேட்ரிக்ஸ். காலம் மேட்ரிக்ஸ்னால் செங்குத்தாக இருக்கிறது தான் காலம் மேட்ரிக்ஸ். அப்போ ஏ ஈக்குவல் டு செங்குத்தாக இருக்கிறத எழுதணும். One two three four. இப்போ இங்கே வந்து ஃபோர் கிராஸ் ஒன்று, ஏன்னா ஃபோர் ரோ இருக்குது, ஒரு காலம் இருக்குது. அதனால் ஃபோர் கிராஸ் ஒன்னுன்னு சொல்லி இதை டினோட் பண்ணுவோம். இதுதான் காலம் மேட்ரிக்ஸ், நிரல் அணி. நிரல் அணி இப்படி தான் எழுதணும். அடுத்தது சதுர அணி. சதுர அணினா ஸ்கொயர் மேட்ரிக்ஸ். ஸ்கொயர் மேட்ரிக்ஸை நம்ம இப்படி தான் டினோட் பண்ணுவோம். A equal to A I J to M cross N அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நம்ம எப்படி எழுதுவோம்? எத்தனை ரோ இருக்கோ எத்தனை காலம் இருக்கோ அதை எழுதுறதுக்கு தான் எம் கிராஸ் என்னு டினோட் பண்ணுவோம். ஏஐஜே இங்கே வந்து உறுப்பு இருக்குல்ல, A one one, A two two, A two three, A four one, A four two, A four three, A four four அப்படின்னு எழுதுவோம்ல, அதுதான் இப்படி டினோட் பண்ணியிருக்கோம். ஏஐஜே, ஏவோடைய இந்த மேட்ரிக்ஸை இப்படி எழுதுவோம். அதுதான் இது இப்படி எழுதலாம், இப்படியும் எழுதலாம். சதுர அணி. சதுர அணியை இப்படி தான் எழுதுவோம். இப்போ அதில் மேட்ரிக்ஸு எப்படி வரும், நம்பரில் இருக்கிறத எப்படி வரும்னு எழுதியிருக்கேன். ஒன் டூ த்ரீ ஃபோரு இப்படி இருக்குது. ஃபோரு ரோ இருக்குது, ஃபோர் ரோ இருக்குது, ஃபோர் காலம்ஸ் இருக்குது. இப்போ இதை எப்படி நம்ம டினோட் பண்ணுவோம்? Four into four, four cross ஃபோருன்னு எழுதுவோம். இப்போ இதை வந்து நம்ம எப்பயுமே இதோடைய ஈக்குவல் ரோவும் காலமும் ஈக்குவலாக இருந்தால் அதுதான் ஸ்கொயர் மேட்ரிக்ஸ். இது வந்து ஈக்குவலாக தான் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது ஸ்கொயர் மேட்ரிக்ஸ். இல்லைனா இது வந்து ஸ்கொயர் மேட்ரிக்ஸ்னு சொல்ல மாட்டோம். ஈக்குவல் நம்பர் இருக்கணும், ஈக்குவல் காலமும் ஈக்குவல்.